Sir, Marutham மூவியோட லிரிக்ஸ் வீடியோ பார்த்தோம். அதுல கமெண்ட் செக்ஷன்ல மக்கள் வந்து இந்த எழுத்து வந்து நா முத்துக்குமார் சார் மாதிரியே இருக்கே, மியூசிக்லாம் பார்த்தீங்கன்னா இளையராஜா சார் மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன சார்?
இந்த கதைக்கு வந்து எனக்கு அந்த மாதிரியான ஒரு இசை தேவைப்பட்டுச்சு. ஸோ அது எனக்கு என்னுடைய இசையமைப்பாளர் திரு ரகுநந்தன் சார், கண்டிப்பாக அவருக்கு நான் நன்றி சொல்லணும். ஏன்னா அவரோட இசை வந்து இந்த படத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் ஆகட்டும், பாடல்கள் ஆகட்டும், ரொம்ப எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. ஸோ அவரோட இசை, அந்த இசைக்கு பாட்டு எதுனா என்னோடய பாடலாசிரியர் நீதி, அவங்க ரெண்டு பேரும் தான் அதுக்கு காரணம். ஸோ அவங்க ரெண்டு பேருக்கும் கண்டிப்பாக நான் நன்றி சொல்லணும். ஸோ நம்பர் ஆஃப் டேஸ் கம்மியாக முடிக்கிறதுக்கு என்னுடைய கேமராமேன் ஒரு காரணம். அப்புறம் என்னுடைய எடிட்டர், அவர் வந்து நான் ஷூட் பண்ணி தினமும் ஷூட் பண்ணி முடித்து ரஷ் கொடுத்துருவேன், ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்து விட்ருவேன். அவர் ஒவ்வொரு நாளுமே நான் ஷூட் பண்ண ஷூட் பண்ண எனக்கு எடிட் பண்ணி கொடுத்தாரு. ஸோ அதனால் எனக்கு எடிட்டிங் வேலையும் ஈஸியாக இருந்தது. அப்புறம் என்னுடைய ஆர்ட் டைரக்டர்.